டிஃபெண்டருக்கான கோப்பை வழங்குபவர் R J sports club Natham, R J sports wear Natham. எங்களுக்கு பிரைசுகள் வாரி வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்கள் ஏபிஜே அப்துல் கலாம் இளைஞர் நற்ப நற்பணி மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணி எம்எம்எஸ் கபடி குழு மஞ்சம்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய சந்தோஷ் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சத்திர வெள்ளாளப்பட்டி. ரெண்டு டீமும் ரெடியாகி கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்கப்பா. மேட்ச் முடிஞ்சானே உள்ள வந்துருங்க. அண்ணே, எம்எம்எஸ் மஞ்சம்பட்டி சத்திர வெள்ளாளப்பட்டி வந்து வெயிட்டை போட்டு போங்கண்ணே. ரெண்டு டீம் வந்து வெயிட்டை போட்டு போங்க. அதற்கு அடுத்தபடி ஐயனா பிஎம்பி கொட்டக்குடி அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய பிஎம்டி பாய்ஸ் லிங்கவாடி. இந்த டீம் வந்து வெயிட்டை போட்டு போயிருங்கப்பா. அறிவிச்ச இந்த நாலு டீமே வந்து வெயிட்டை போட்டுருங்க. லேட் பண்ணீங்கன்னா அஞ்சு அஞ்சு ரேட்டு தான் கொடுப்போம். மஞ்சம்பட்டி சத்திர வெள்ளாளப்பட்டி வெயிட்டை போட்டு கிரவுண்ட் பக்கத்திலே நில்லுங்க. அதற்கு அடுத்தபடியாக கொட்டகுடி பிஎம்டி பாய்ஸ் லிங்கவாடி அந்த டீம் வந்து வெயிட்டை போட்டுருங்கப்பா. கடைசி நான்கே நிமிடம். ஜீரோ அணி வீரர்கள் கவனத்திற்கு கடைசி நான்கே நிமிடம். அண்ணே, மஞ்சம்பட்டி சத்திர வெள்ளாளப்பட்டி ரெண்டு டீம் வந்து வெயிட்டை போட்டுருங்கண்ணே. கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே. லேட் பண்ணீங்கன்னா அஞ்சு ரைடு.